வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு தகவல் 360 சார்பாக இன்று நாம் வழங்கக்கூடிய ரயில்வே தகவல், அதாவது கொல்லம் டு சென்னை தாம்பரம் ஓடக்கூடிய ஒரு வழி பாதையில் நேரத்தை தென்காசி, கடையநல்லூர், sengottai மற்றும் ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம் போன்ற மக்களுக்கு ஏற்ப வசதி செய்து தந்திருக்கிறார்கள். இனி இரவு நேரத்தில் ஏறி அதிகாலையில் சென்னை தாம்பரத்தில் இறங்கலாம். அந்த டைம் டேபிள் மாற்றம் பற்றிய அறிவிப்பு தான் இந்த நிகழ்ச்சி.
உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் 360.
ஆமாம், வரும் செப்டம்பர் 1 முதலே இது அமலுக்கு கொண்டு வருவதாக சொல்லியிருக்கிறார்கள். இன்னும் அஃபிஷியலாக வந்து டிஸ்கவுண்ட் பண்ணலன்னு நினைக்கிறேன். ஆனால் டைம் டேபிள் மாறி வந்துருச்சு. அதாவது இந்த வண்டி வந்து செங்கோட்டையிலிருந்து புறப்படக்கூடிய நேரம் மதியம் போல் ஒரு 3:30 4 மணி போல் புறப்படுது. ஸோ இந்த மதியம் போல் 4 மணிக்கே புறப்பட்டு அதிகாலை 3 மணிக்கெல்லாம் அது தாம்பரம் போய் சேர்ந்துடும். ஸோ இந்த ஒரு 2 கண்ட நேரத்தை தவிர்ப்பதற்காக இனி போகும் பாதையில் செங்கோட்டைக்கு இது வரக்கூடிய நேரம் பார்த்தீங்கன்னாக்கா இரவு 7:15, தென்காசிக்கு 7:30, கடையநல்லூருக்கு இரவு 7:45, சங்கரன்கோயிலுக்கு இரவு 8:10க்கு வருது. அப்புறம் ராஜபாளையத்துக்கு இரவு 8:25க்கு வருகிறது. அப்புறம் ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு இரவு 8:50க்கு வருகிறது. அப்புறம் சிவகாசிக்கு இரவு 9:05, virudhunagerக்கு 21:45, madurai க்கு 22:30. கிட்டத்தட்ட பொதிகைக்கு பின்னாடியே வருது இந்த வண்டி. திண்டுக்கல்லுக்கு இரவு 11:30, திருச்சிக்கு ஒர்க்கிங் டைம் டேபிள் பார்த்தீங்கன்னாக்கா 2:15 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஆனால் பப்ளிக் டைம் டேபிள் 1:50 கொடுத்துருக்காங்க. என்ன வித்தியாசங்கிறத அப்புறம் சொல்கிறேன். அதே மாதிரி villupuram த்தில் பார்த்தீங்கன்னா பப்ளிக்கு 4:40க்கு வந்து புறப்படுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆனால் ஒர்க்கிங் டைம் டேபிள் வந்து 5:20 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அதாவது 4:40க்கு புறப்படணும் அவசியம் இல்லை, 5:20 வரைக்கும் நீங்கள் மேக்கப் பண்ணி அனுப்பலாம்னு கொடுத்துருக்காங்க. இது எதனாலங்கிற காரணம் அப்புறம் சொல்கிறேன். செங்கல்பட்டுக்கு காலை 6:30, தாம்பரத்துக்கு 7:30க்கு வந்து சேருது. ஸோ இந்த டயத்தை பழைய டயத்துக்கு இதுக்கு வித்தியாசம் பார்த்தீங்கன்னா 1 மணி நேரம் கூடுதலாக பயணிக்கிற மாதிரி வருது. பழைய டைம் 11 மணி நேரம், இப்போ 12 மணி நேரம் வர மாதிரி காட்டுது. இதுக்கு என்ன காரணம்னா, இந்த வண்டிகள் என்னதான் ஸ்பீடாக போனாலும் டபுள் ட்ராக்காக இருந்தாலும் திருச்சி villupuram போன பிறகு எல்லா வண்டியும் ஒன்று சேர்ந்துடும். தென் மாவட்டங்கள்லேருந்து போகக்கூடிய kanniyakumari, நெல்லை, அனந்தபுரி, எல்லா பாண்டியன், அப்புறம் ராக்போர்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே ஒன்று சேர்ந்துடும். ஸோ அந்த வண்டிகளை ஒன்று ஒன்றா ரிலீஸ் பண்ணுறதுக்கு லேட் ஆயிடும். ஸோ அதன் விளைவாகத்தான் இந்த ஒர்க்கிங் டைம் டேபிளில் villupuram த்தில் ரொம்ப நேரம் டைம் கொடுத்துருக்காங்க அந்த வண்டிக்கு. அதனால் எல்லா வண்டிகளுமே இரவு 8 மணிக்கு மேலே எங்கள் ஊரில் கிளம்பணும், காலையில் 6 மணிக்கு போய் சேருங்கிறது நடைமுறையில் ஒத்து வராத காரியம் அப்படிங்கிறத இது மூலமாக இங்கே தெரிஞ்சுக்கலாம். டைம் கூடுதலாயிரும். ஏன்னா இங்கே எவ்வளோதான் ஸ்பீடாக போனாலும் villupuram த்துக்கு அந்த பக்கம் போய் செங்கல்பட்டு போன பிறகு வண்டி ஸ்லோவாயிரும். ஏன்னா வரிசையாக எல்லா வண்டியும் வரிசையாக போய்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு வண்டியாக தாம்பரம் போன பிறகு தாம்பரத்துலேருந்து அடுத்த வண்டி கிளப்பி விட்ட பிறகு தான் பின்னாடி வண்டி போகும். ஸோ அந்த சிக்கல் இருப்பதனால தான் இவ்வளோ நாளாக வந்து கொஞ்சம் முன் டயத்தில் வந்துருந்து ரொம்ப அட்வான்ஸாக போயிடும். 3 மணி நேரம் 2:30 2:15க்கு போயிடும். ஆனால் இப்போ 7:30க்கு தான் போய் சேரும்.
சரிதாங்களா? ஸோ எனிவே இந்த இரவு நேரத்தில் பொதிகைக்கு அப்புறமா கூட நீங்கள் இந்த வண்டியை ஏறி தென்காசி, sengottai, கடையநல்லூர், சங்கரன்கோயில், அப்புறம் வந்து ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர், சிவகாசி இந்த மக்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இரவு நேரத்தில் பொதிகைக்கு பிறகு இந்த வண்டியை ஏறி அதிகாலை 7:30 மணி அளவில் தாம்பரம் போய் சேர்றதுக்கு ஒரு அருமையான வண்டி. நிச்சயமாக இனி வருங்காலம் இந்த வண்டிக்கு டிமாண்டு கூடிடும். ஏன்னா நண்பர்களே, இந்த நேர மாற்றம் பற்றிய உங்களது கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸ் பதிவில் தெரிவிங்க. நம்ம நிகழ்ச்சிக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.